ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ரீசார்ஜ் பண்ணுற தொகை வந்து இப்போ வந்து பன்மடங்கு உயர்ந்துருச்சு. அதனால் ஒரு சிலர் வந்து பிஎஸ்என்எல் சிம்முக்கு மாறலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருப்பீங்க. பிஎஸ்என்எல் சிம்மை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுறதுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் நெட்டை பொறுத்தளவுக்கு இப்போ தான் த்ரீ ஜி வந்து எல்லா இடத்துலையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபோர் ஜி வந்து ஒரு சில இடங்களில் கிடைக்கிது. அந்த four G three G net coverage எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இதில் நீங்கள் வந்து பிஎஸ்என்எல் வந்து நெட் கவரேஜ் உங்கள் ஏரியாவில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதன் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சிம் வாங்குறதுக்கான முடிவு நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் நெட் கவரேஜ் மேப் அப்படிங்கிறத டைப் பண்ணி நீங்கள் இது மாதிரி சர்ச் பண்ணிங்கன்னா இதில் ஃபஸ்ட் ஒருத்தனே வருது பார்த்தீங்களா, என் பெர்ஃப் ஸ்பீட் டெஸ்ட். இந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து three G four G five G coverage map வந்து இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலியம் இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்தியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கரியர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம எந்த சிம்முக்கு இப்போ வந்து நம்ம பிஎஸ்என்எல் சிம்முக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் பிஎஸ்என்எல் மொபைல் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மேப் ஓப்பன் ஆகும். இந்த மேப்பில் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்குவோம். இதில் வந்து அதாவது ப்ளூ கலரில் இருக்கிறது டூ ஜி, பச்சை கலரில் இருக்கிறது த்ரீ ஜி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர் இருக்கிறது ஃபோர் ஜி, அதுக்கப்புறம் ரெட்டு, அதுக்கப்புறம் வைலட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபைவ் ஜி அப்படிங்கிற மாதிரி வரும். இதில் வந்து நம்மளுக்கு வந்து பிஎஸ்என்எல்ல வந்து த்ரீ ஜி வந்து நிறையா இடத்துல க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, இது பூரா வந்து த்ரீ ஜி. இப்போ வந்து மதுரை, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரி ஏரியா முக்கியமான ஏரியாக்களுக்கெல்லாம் வந்து ஃபோர் ஜி வந்து போட்டிருக்காங்க. அது வந்து மேப்பில் நம்மளுக்கு வந்து தெரியுது. அது வந்து உங்கள் ஏரியாவில் கவர் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. த்ரீ ஜி நெட் ஸ்பீடு வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஃபோர் ஜி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே எடுக்கும். இப்போ வந்து மதுரை ஏரியாவில் பார்த்தீங்களா, மதுரை ஏரியாவில் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. மதுரை ஏரியா சிட்டியாக ஃபுல்லாக வந்து இப்போ வந்து ஃபோர் ஜி போட்டிருக்கிறத அந்த மேப்பில் வந்து நம்மளுக்கு தெரியுது. நெக்ஸ்ட்டு திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜி தான் இருக்குது. ஒரே ஒரு டவர் மட்டும் ஃபைவ் ஜி ஃபோர் ஜி மட்டும் காமிக்குது. அதுக்கப்புறம் திருச்சியில் பார்த்தீங்களா, திருச்சி சிட்டி ஃபுல்லாக வந்து ஃபோர் ஜி ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து அங்கே பூரா வந்து ஃபோர் ஜி இருக்குது. அதனால் உங்கள் ஏரியாவில் அங்கே இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. கரூரில் வந்து த்ரீ ஜி மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சேலமில் வந்து ஃபோர் ஜி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சென்னை சிட்டிக்குள்ளே வந்து ஃபோர் ஜி அங்கங்கே இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க. உங்கள் ஏரியாவில் வந்து க்ரீன் கலரில் இருந்தால் த்ரீ ஜின்னு இருக்குது, அதாவது ஆரஞ்சு கலரில் இருந்தால் ஃபோர் ஜி வந்து நெட்டு வரும். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து bsnl sim வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் ஃபோர் ஜி வந்து கூடிய விரைவில் வந்து எல்லா இடத்துலையும் போட போகிறதா சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், மதுரை சிட்டியில் வந்து ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது பூரா எல்லாமே ஃபோர் ஜி டவரு. நீங்கள் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஜி உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து three G tower, four G tower வந்து நம்மளுக்கு வந்து பிஎஸ்என்எல்ல எங்கெங்கே கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வெப்சைட் நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி அதில் நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து பிஎஸ்என்எல் சிம்மை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து கவரேஜ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.